நம பார்வதி பதே. ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியிருக்கிற சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு 74. தலைப்பு நாடு. நாடு அப்படிங்கிறது அந்த அரசனும் அமைச்சனும் கொண்டு உய்க்கப்படுவதாய் ஏனைய அரண் முதலிய அங்கங்கட்கு இன்றியமையா சிறப்பிற்றாயது அப்படின்னு சொல்றார். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து பார்த்தோம்னா, ஆங்கு அமைவு எய்திய கண்ணும் பயமின்றே வேந்து அமைவு இல்லாத நாடு. அதாவது மேற் சொல்லிய எல்லாம் சிறப்பாக அமைய பெற்றிருந்தாலும் ஆட்சி நடத்தும் வேந்தன் பொருத்தம் இல்லாத இருக்கும் நாடு பயனற்ற நாடு ஆகும் அப்படின்னு அவர் எடுத்து சொல்றார். முனிவர் சொல்லியிருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, மேல் வளைவியல் எல்லாம் அமைந்தும் வீர மகேந்திரன் தான் தோல்வியுற்று மாய்ந்ததே சோமேசா ஞாலம் இசை ஆங்கு அவை அமைவு எய்தி கண்ணும் பயம் இன்றே வேந்து அமைவு இல்லாத நாடு அப்படின்னு சொல்றது. இது வந்து நம்ம பொழிப்புரை பார்த்தோம்னா, புவியில வேந்தனோடு, இதுக்கு அர்த்தம் நம்ம பார்த்தோம்னா, நிலவுலகத்துல வேந்து அமைவு இல்லாத நாடு, வேந்தனோடு மேவுதல் இல்லாத நாடு, மேற்சொல்லிய குணங்கள் எல்லாவற்றாயினும் நிறைந்து இருந்தாலும் அவற்றால் பயன் ஒன்றும் இல்லை. வீர மகேந்திரம் புரியானது மற்ற குணநலங்கள் யாவும் அமைய பெற்றிருந்தும் தோல்வி அடைந்து அழிந்தது ஆகலான் அப்படின்னு உதாரணம் எடுத்து சொல்றார். இந்த செய்தியை வந்து நமக்கு விநாயக புராணத்தில் எடுத்து சொல்லும்போது, இருப்புணல் வாய்ந்த மலையவரு புனலும் இடவிய நகர்களும் உடைத்தாய் பெருக எப்பொருளும் ஒளிவர விளைக்கும் பெருங்குடிகளும் களம்காலால் பொருள் பல ஈட்டும் செல்வரும் மறையோர் புரையுறு தவத்தினர் துறவோர் மருளும் கலைஞர் ஆதியோர் பலரும் மன்னி வாழ்ந்திருப்பது நாடு.
ஆதலில் குடிகள் ஆதியோர் தொகவும் அழிவு செய்குழு முதலகன்று போதவும் காவல் புரிப்பிணியின்மை புகழ்திரு விளைவின்பம் அனைத்தும் கோதர நாளும் மிகவுளதாகும். குலைந்தயல் நாடுளுரினும் மேதகத்தாங்கும் வருந்துறத் தெவையும் வேண்டுழி அழிந்திடும் மைந்தா அப்படின்னு சொல்றது. இதுக்கு பொழிப்புரை பார்த்தோம்னா, புவியில வேந்தனோடு பொருந்தி விளங்காத நாடு சிறந்த குணங்கள் எல்லாவற்றாலும் நிறைந்திருந்தானும் அவற்றால் பயனில்லை. எடுத்துக்காட்டு, வீரமகேந்திரபுரியானது மற்ற குணநலங்கள் யாவும் அமையப் பெற்றும் தோல்வி அடைந்து அழிந்தது. எனவே அரசனும் சிறப்பு பண்புடையவனாக நிகழ வேண்டும். வீரமகேந்திரம் அப்படிங்கிறது சூரப்பன்மனுடைய நகரம். அது எல்லா நலங்களையும் பெற்று திகழ்ந்தாலும் அரசனாகிய சூரன் பண்பற்றவனாய் திகழ்ந்தமையால் கடலால் அழிவுண்டது. வேலவன் முன் விழுங்கெனப் பணித்திடலும் வீரமகேந்திரத்தை உண்டு சால அதன் இடம் மருந்து தகுவர்குல மே அழித்து தந்திடும் ஈங்கு நில நெடுங் கடல் தனது நவையும் அவன் அருள் திறத்தால் நீங்கி பண்டு போலதனை சூழ்கிடந்தார் போன்றது பொன்மதிலுடத்து கிடங்கு மாதோ அப்படின்னு தணிகை புராணத்தில் எடுத்து இந்த கதையை நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை செய்யுள் பார்த்தோம்னா, மேல் வலை எல்லாம் அமைந்தும் வீரமகேந்திரன் தான் தோல்வியுற்று மாய்ந்ததே சோமேசா ஞாலமிசை ஆங்கு அமைவு எய்தி கண்ணும் பயம் இன்றே வேந்து அமைவு இல்லாத நாடு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.